இப்போ நம்ம உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உத்தர நட்சத்திரக்கார நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த மாதிரியான தெய்வத்தை வழிபாடு செய்தால் இவர்கள் பண வரவை அடைய முடியும்? அப்போ உத்தர நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரக்காரத்தை நாம் யூஸ் பண்ணோம். அப்போ ரெண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரமாக வரும். அப்போ அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மூலமாக இவர்களுக்கு ஒரு பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஏங்க அவங்கள தான் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த பக்கத்தில் வச்சுருந்தாலோ இல்லை அவங்கக்கிட்ட ஒரு தொழில் செய்கிறதுக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒரு கடனாக கூட நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட அந்த காசானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பண வரவை கொடுக்கும். சரிங்களா? அப்போ ஹஸ்த நட்சத்திரத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயத்ரி தேவி. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காயத்ரி தேவியை வழிபாடு பண்ணிட்டு வரணும். சரிங்களா? அந்த காயத்ரி தேவியை எப்போ வழிபாடு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா திங்கக்கிழமை அல்லது அஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் காயத்ரி மந்திரம் சொல்லலாம். காயத்ரி தேவி வழிபாடை நம்ம செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக பண வரவு அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்தர நட்சத்திரத்திற்கு நான் முதல்ல சொல்லியிருப்பேன், இந்த சாரி ஹஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளங்கை. அதாவது இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காலையில் எந்திரிச்சோடனே தன்னுடைய உள்ளங்கையை இப்படி வச்சு கண்களில் ஒத்திட்டு அவங்க பார்த்துட்டு நீங்கள் என்ன வேணும்னு கேட்குறீங்களோ, எனக்கு இன்றைக்கி இவ்வளோ பணம் வேணும், நான் இதுக்குண்டான வழி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு, அதாவது நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறது எல்லாமே நியாயமாக இருக்கணும். எனக்கு டே எனக்கு பத்து லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு கேட்டு, ஏம்மா நீங்கள் சொன்னீங்க நான் உள்ளங்கையை பார்த்து பத்து லட்ச ரூபா கேட்டேன், வருமானம் வராது. என்னால் இன்றைக்கி பத்தாயிரரூபா சம்பாதிக்க முடியும்னா எனக்கு பத்தாயிரரூபா இன்றைக்கி பணம் வேணும், அதுக்கான வழி வேணும்னா கண்டிப்பாக அந்த பத்தாயிரரூபா பணம் வரும். பத்து லட்ச ரூபா என்னால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தால் பத்து லட்ச ரூபா கேட்டால் வரும். என்னால் ஆயிரம் ரூபா தான் சம்பாதிக்க முடியுங்கிற ஒரு நிலை இருக்கும்போது நான் பத்தாயிரம் ரூபாய் கேட்டால் வராது. அப்போ நீங்கள் சொன்னீங்க, நான் அந்த நட்சத்திரத்தை இயக்குனேன், நான் கோயிலுக்கு போனேன், நான் வழிபாடு பண்ணேன், எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடாது. நியாயமாக கேட்கணும். எதை செய்யறதா இருந்தாலும் என்ன பண்ணுங்க, நியாயமாக நம்மளுடைய கோரிக்கைகளை வைக்கும்போது அது இந்த பிரபஞ்சமானது கண்டிப்பாக ஈர்த்து நம்மிடம் கொடுக்கும். அதுதான் கடவுள். பிரபஞ்சம்தான் நமக்கு கடவுள். அப்போ நம்ம என்ன கேட்குறோமோ என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்வோம். நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கோ அந்த எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரியான பலன்களைத்தான் நாம் பிரதிபலிக்கும். சரியா? அப்போ எப்படி நம்ம கண்ணாடி வந்து நம்மளை பிரதிபலிக்குதோ அந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு பிரதிபலிக்கும். அப்போ ரெண்டு உள்ளங்கையும் நீங்கள் பார்த்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக பண வரவு அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உத்தர நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் லட்சுமி நாராயணர், அதாவது பெருமாள்லேயே வந்து நிறைய வழிபாடுகள் இருக்குது. இதில் வந்து லட்சுமி நாராயணர்னு சுவாமி இருக்குது பெருமாள்லேயே. அப்போ அந்த லட்சுமியோடு சேர்ந்திருக்கக்கூடிய நாராயணன், அவ்வளோதாங்க. இதுக்காக நீங்கள் போய் ஐயோ லட்சுமி நாராயணர் கோயில் இல்லை, லட்சுமி நாராயணர் கோவில் இருக்குது, லட்சுமி நாராயணர் வழிபாடு இருக்குது. அது பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அனுஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் லட்சுமி நாராயணரை இவங்க வழிபாடு பண்ணிட்டு வரும்போது இவங்களுடைய காரியமானது ஜெயிக்கும். எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் இந்த மட்டும் நீங்கள் மனசில் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. இதுக்கு உண்டான சிம்பிளை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மலரும் தாமரை, அதாவது தாமரை இருக்கு இல்லையா, தாமரை இதழ் பிரித்து அந்த தாமரையை நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குடை, குடை உடைய சிம்பிளாக நீங்கள் யூஸ் பண்ணணும். அடுத்தது இந்த நிலாப்பிறை இருக்கு இல்லையா, அந்த வளைவு வில் will வந்து இப்படி பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய வளைவு பகுதி இந்த சிம்பிளை நீங்கள் யூஸ் பண்ணணும். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்படி வளைவு வளைவாக போட்டு போட்டு ஒரு படம் வச்சுருப்பாங்க. என்னடா அது இப்படி வளைவு வளைவாக போட்டு வச்சுருக்காங்களேன்னு நம்ம யோசிப்போம். அதெல்லாமே வந்து நம்ம இயற்கையாகவே பிரபஞ்சம் நம்மளை அதை ஈர்த்து நம்மளை செயல்படுத்த வைக்கும். சரிங்களா? இப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா இப்போ நாமளாக அதை தேடி நம்ம அதை எடுத்துக்கிறோம். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்பிள்ஸை நீங்கள் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், கடன் நிவர்த்தி ஆகும், உங்களுடைய நோய் எதுவாக இருந்தாலும் அது நமக்கு ச நிவர்த்தி ஆகும். சரிங்களா? எதிரி இருக்க மாட்டாங்க. ஆறாம் இடத்தை நீங்கள் செயல்படுத்த செயல்படுத்த எதிரி ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. வேலை நமக்கு நல்லா கிடைக்கும். அப்போ வேலை கிடைச்சா வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா என்ன ஆகும், மற்ற எதையும் நம்ம யோசிக்க மாட்டோம். அப்போ எதிரியாவது இன்னொன்றாவது யாரையுமே நம்ம எதிரியாக நினைக்க மாட்டோம். சரிங்களா? அடுத்தது